வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எங்கள் ஊர் வட்டமலைக்கரை அணையில் மீன் பிடிக்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். எதாச்சியாக அந்த அணைக்கு போயிருந்தேன். அப்போ பயனுள்ள மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதை வீடியோ எடுத்து போட்டிருக்கிறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ தண்ணி வந்து 6 மாதம் ஆகுது. அதுக்குள்ளே எப்படி மீன் இந்த அளவுக்கு உற்பத்தி ஆச்சுன்னு தெரியல. அந்த பயனுள்ள பிடிக்கிறானுவோ நீங்களே பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.